ஹாய் மக்களே, welcome to Shamaaya vlog channel. இன்றைக்கி எங்கள் ஊரில் சித்ரா பௌர்ணமிக்கு சித்ரகுப்தருக்கு ச நாங்கள் எப்படியெல்லாம் வழிபடுவோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல எங்கள் வீட்டு வாசலில் சாணத்தை தெளித்து அதுக்கப்புறம் மா கோலம் இட்டிருப்போம். சாணத்தில் பிள்ளையார் செஞ்சு ஒரு கலசமும் செய்து முறத்தில் வந்து புளி, உப்பு, வரமிளகாய், மாங்காய், எழுத்தாணி, ஓலைச்சுவடி, பருப்பு இதெல்லாம் வைத்து சாமி கும்பிடணும். அதுக்கு சித்ரகுப்தருக்கு வந்து நம்ம வெற்று பொங்கல் செய்யணும். அதாவது இனிப்பு போடாத பொங்கல். அதாவது வாசல்லேருந்து வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறை வரையும் மாவால் நம்ம கோலம் வரையணும். நம்மளுடைய காலடி தடத்தை இந்த மாதிரி வரைஞ்சி சாமி கும்பிடணும். வீட்டு வாசலில் நாங்கள் தேங்காய் உடைச்சி பொங்கல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு வீட்டில் வீட்டுக்குள்ளே இருக்கிற தெய்வத்தையும் வணங்குவோம். அன்றைய பொழுதில் குலதெய்வத்து இஷ்ட தெய்வங்கள், அதுக்கப்புறம் சிவன் ஆலயங்கள், இந்த மாதிரி இடங்கள்லாம் போய் நம்ம தரிசித்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை தரும். நீங்கள் எப்படியெல்லாம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் சாமி கும்பிடுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மக்களே. பாய்.